வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்வதற்கான வேளாண் துறையிலிருந்து என்ன ஒரு முறை செலக்ட் பண்ணி அனுப்பிச்சிருந்தாங்க. அதில் வந்து இந்த ஜாக் ஃப்ரூட்ஸ் சம்மந்தமாக தான் பண்ணியிருந்தாங்க. அங்கே வந்து பயிற்சி கொடுத்துருந்தாங்க மலேசியாவில். நம்ம தமிழ்நாடு அரசு சார்பாக நான் வந்து அந்த பயிற்சிக்கு போகிறதுக்கு பரிந்துரை செய்து ஏடிஎன் அனுப்பிச்சிருந்தாரு. அங்கே ஏற்பட்ட அனுபவங்களை நம்ம நம்ம கூட பகிர்ந்ததுல நான் ரொம்ப பெருமை அடைகிறேன். மலேசியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு சதவீதமான சாகுபடி வந்து பழங்கள் மட்டும் செய்கிறாங்க. அங்கே முதன்மையான ஒரு விவசாயம்னு பார்த்தீங்கன்னா பாமாயில் எண்ணெய் தான் அங்கே அதிகம். நம்ம அரசுல வந்து இந்த ஜாக் ஃப்ரூட்ஸ்ல என்ன என்ன மேம்படுத்தணும், இந்த பலாப்பழத்துல என்ன நம்ம மேம்படுத்தணும், அதில் எப்படி அவங்க வந்து அதை மதிப்பு கூட்டி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி எட்டு நாள் பயிற்சி வந்து அங்கே எங்களுக்கு கொடுத்தாங்க. அங்கே வந்து நாங்கள் போய் பார்க்கும்போது ஸ்டென் அப்படின்னு ஒருத்தர் எங்களுக்கு கோச்சாக இருந்தார். ஸ்டென், மிஸ்டர் ஸ்டென்னு அவர் பேர். அவர் வந்து சீனாக்காரரு. சீனாவில் வந்து அங்கே அந்த யூபிஎம் யூனிவர்சிட்டியில வந்து அந்த ஸ்டென்னு ஒருத்தர் ப்ரொஃபஸராக இருக்கார். அவர் எங்களை வந்து கூட்டு போனார். ஒரு ஜீப்பில் உட்கார வச்சு இந்த மாதிரி ஒரு பெரிய தோப்புக்குள்ளார கூட்டு போனார். அவங்க வந்து கூட்டு போயிட்டு இந்த மாதிரி எங்களோட ஜாக் ஃப்ரூட்ஸ்லாம் பாருங்க, எங்க பலாப்பழத்தெல்லாம் பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அங்க நம்ம அளவுக்குலாம் மரம் கிடையாதாங்க. நம்ம கொய்யா மரம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி தான் அங்க மரம். இந்த மாதிரி பெரிய மரங்களே அவங்க கண்ணால கூட என்ன பண்ண முடியாது, நெட்ல தான் பார்த்துருக்காங்க அவங்க. அந்த கொய்யா மரம் மாதிரி இருக்கு, ஆனா கொஞ்சம் பெருசா இருக்கும், அவ்வளவுதான் இருக்கும். அதை வந்து கட் பண்ணி தான் விட்டுருவாங்க. அதிகபட்சமே அவங்கள்ட்ட இருக்கிறது ஒரு இடையில பார்த்தோம்னா நமக்கு ஒரு எட்டு கிலோ ஆறு கிலோ அந்த ரேஞ்சு தான் வந்து பண்றாங்க. நம்ம சின்ன சைஸ்ல நம்ம பிஞ்சு வச்சிருக்கோம் இல்லையா, நம்ம கொத்துக்காய் வச்சிருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி தான் வந்து அவங்க வச்சிருக்கிறாங்க. அவங்கள்ட்ட அவங்க சொன்னாங்க. அப்பயே அவங்கள்ட்ட வந்து சீனாவுல இருந்து தான் இறக்குமதி அவங்க அதிகமா பண்றாங்க. நம்ம இந்தியாவில் இருக்கிறத விட அவங்க வந்து சீனாவில் வந்து அதிகம், அவங்க அங்கிருந்து தான் வந்து இறக்குமதி பண்றாங்க. இந்த பலா பழத்துல ஒண்ணு கூட அவங்க வந்து வேஸ்ட் பண்றது கிடையாது. முதல்ல அந்த கொத்துக்காயா இருக்கிறது எல்லாமே ஸ்டார் ஹோட்டல்ல வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா அதை கொடுக்குறாங்க. அதுல வந்து ஆஹ் இந்த கமர்கட்டு மாதிரி ஒண்ணு செய்யறாங்க அதுல. அதுக்கப்புறம் ஹோட்டல்ல புடி உருண்டை மாதிரி ஒண்ணு செய்யறாங்க அதுல. இது வந்து அந்த கொத்துக்காயில செய்யறாங்க. அதன் பிறகு இந்த கொட்டை பலா கொட்டையை என்ன பண்றாங்க அப்படின்னா பவுடர் ஆக்குறாங்க. பவுடர் ஆக்கி இந்த பால் மால்ட்டு செய்யறாங்க இல்லையா, அந்த மாதிரி இத விஷயங்களை வந்து ஸ்டார் ஹோட்டல்ல வந்து அவங்க பேக் பண்ணி அவங்க கொடுக்குறாங்க அந்த கொட்டையை. நம்ம சாதா அதை ஒண்ணுமே நம்ம வந்து இந்த மாதிரிலாம் கூட அதை மதிப்பு கூட்ட முடியுமா அப்படின்னு பாக்குறோம். காலையில டீ டீ போடுறதுக்கு அந்த பலா கொட்டை பவுடரை வந்து அதில் மிக்ஸ் பண்றாங்க. அது கூட வந்து கொய்யா ஃப்ளவரு, ஆரஞ்சு ஃப்ளவரு, இந்த மாதிரி அதோட ஃப்ளவரை மிக்ஸ் பண்ணி கொய்யாவுடைய இலையை வந்து அது கூட மிக்ஸ் பண்ணி அதை வந்து என்ன பண்றாங்க, பாக்கெட் மாதிரி போட்டுறாங்க. சுடுதண்ணி கொதிக்க வச்சு அதில் உள்ள போட்டு அப்படியே கலக்கி சாப்பிட வேண்டியதுதான். அது வந்து டீயா கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த சொலையில இருக்கக்கூடிய சக்கை இருக்குன்னு பாருங்க, அந்த சக்கையை வந்து அழகா எண்ணெயை கொதிக்க விட்டு அந்த எண்ணெயில வந்து அப்படியே நம்ம சிப்ஸ் போடுவோம் பாருங்க, அந்த மாதிரி வெறும் சக்கையை, அந்த சக்கையை வந்து கூலிங் பண்ணி, கூலிங்னா நம்ம அதிகப்படியான குளிர்ச்சி பண்ணும் பொழுது பார்த்தீங்கன்னா அது அப்படியே அவ்வளோ அழகா இருக்கு. அதை வந்து கூலிங் பண்ணி சடனாக என்ன பண்றாங்க, கொதி எண்ணெயில போட்டு அவங்க பாமாயில் வந்து மலேசியாவில் ரொம்ப அதிகம், ரொம்ப சீப்பாக கிடைக்கும். ஒரு லிட்டரே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ரூபா தான் ஒரு லிட்டரு பாமாயில் அவங்கள்ட்ட. நம்ம ரேட்டுக்கு பார்த்தோம்னா ஒரு நாற்பத்தி ஆறு ரூபா வரும் பாமாயில் அங்கே, ரொம்ப கம்மியான ப்ரைஸ். அதை வந்து போட்டு இப்போ நம்ம கடையில் எப்படி நம்ம மலாட்டா பயிர் போட்டு வச்சிருக்கிறோமோ அதே மாதிரி இந்த ஜாக் ஃப்ரூட்ஸோடைய இது வந்து அவங்க போட்டு வச்சிருக்கிறாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பல சொலையை வந்து நம்ம ஆறு மாதம் வரைக்கும் கெடாத அளவுக்கு அவங்க வந்து பதப்படுத்துறாங்க. ஆஹ் எல்லாமே வந்து அதில் வந்து அதில் அந்த பவுடர்லாம் சில சொல்றாங்க, அதெல்லாம் அதில் தூவிட்டு அதை என்ன பண்றாங்கன்னா ஃப்ரிட்ஜில் மைனஸ் டிகிரிக்கு கீழே கொண்டு போயிட்டு அதை என்ன பண்றாங்கன்னா வத்தல் மாதிரி என்ன பண்றாங்க, அதை வந்து பேக் பண்றாங்க. ஆறு சொலை தான் இருக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப மதிப்பு கூட்டி அந்த பொருளை வந்து ஆறு மாசம் வரைக்கும் அந்த சொலை வந்து கெடாதுன்னு சொல்றாங்க. அது எங்க அனுப்புறாங்க அப்படின்னா அரபு நாடுகளுக்கு வந்து இந்த பலா சொலையை வந்து அனுப்புறாங்க. நாலு சொலை ஆறு சொலை தான் இருக்கும் அதுல. அது வந்து கிட்டத்தட்ட ஆறு மாதங்களுக்கு என்னது அது வந்து என்ன பண்ணாதுன்னா கெட்டே போகாது. அந்த அளவுக்கு சூப்பரா வந்து அவங்க அதை பதப்படுத்தி சேல்ஸ் பண்றாங்க. அதனுடைய அந்த கம்பெனி அங்க மலேசியா கம்பெனியில வேலை செய்யறவரு இப்ப மதுரையில வந்து அங்க வேலை செஞ்சவர் வந்து மதுரையில இப்ப ஒரு கம்பெனி ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு. இந்த பலாசொலைக்காக ஒரு கம்பெனி வந்து அந்த பலாசொலை பதப்படுத்தி இங்கிருந்து அனுப்புறாரு, பிளைட்ல அனுப்புறாரு. பாலான்னு சொல்லிட்டு அவருடைய பேரு. உம் அவருடைய தொடர்புகள்லாம் என்னோட அவர் நம்பர் கூட நீட்டே இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த பலா சொலையில மேலுக்கு இருக்கக்கூடிய அந்த மேட்டை இருக்கு பாருங்க, மேல இருக்கிற மேட்டை மேட்டை வந்து பவுடர் ஆக்கிடுறாங்க. அது வந்து மாட்டு தீவனத்துக்கு வந்து அங்க வந்து மாட்டு தீவனம் ஆட்டு தீவனத்துக்கு வந்து மலேசியாவில் அதை பயன்படுத்துறாங்க. அவங்க வந்து இது சம்பந்தமா எதுவுமே நான் அதை வேஸ்ட் வேஸ்ட் பண்ணவே இல்லை. அது மட்டும் இல்லாத அவங்க வந்து எத்தனை ரகம் இருக்குதுன்னு அவங்க மலேசியாவில் அந்த ஸ்டிம்ன்றவரு நம்மளை கேட்கும் பொழுது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பத்து ஒரு பதினைஞ்சு ரகம் தான் வந்து அவங்கள்ட்ட வந்து என்ன இருக்கு அவங்கள்ட்ட வந்து இருக்குது. அதுவும் சைனாவில் வந்து அவங்க அங்கிருந்து கொண்டு வந்தது, நம்ம மகாராஷ்டிராவில இருந்து போனது, ஆந்திராவில இருந்து வெரைட்டி எல்லாம் கொண்டு போய் அது கூட வச்சிருக்கிறாங்க. ஆனா நம்ம நம்ம அளவுக்கு இருக்கிற அளவுக்கு வெரைட்டி வந்து அவங்கள்ட்ட இல்லை. என்ன கேட்டாங்க, உங்க எத்தனை வெரைட்டிக்கு நீங்க வச்சிருக்கிறீங்க அப்படின்னு நம்மளை கேட்கும்பொழுது நான் வந்து என்ன சொன்னேன்னா அவங்கள்ட்ட வந்து எங்கள்கிட்ட வந்து ஒரு நூற்றுக்கணக்கான வகையில எங்கள்கிட்ட வந்து பணம் இருக்குங்க அப்படின்னு கேட்குறப்ப அவர் சேர்ல இருந்து எழுந்து அந்த உட்காந்துருந்த அந்த புஷன் சேர்ல இருந்து எழுந்து நூற்றுக்கணக்கான வகையா அப்படின்னு கேட்டா, ஆமாங்க எனக்கு தெரியாத என்ன எங்க ஊர்ல நூற்றுக்கணக்கான வகையான palaa இருக்குதுங்க எங்க ஊர்ல அப்படின்னு சொல்லும்போது, உலகத்துல வேற எந்த இடத்துலயும் இந்த அளவுக்கான palaa வந்து இல்லை, ரகங்கள் கிடையாது. நமக்கு வந்து நம்மளுடைய அருமை வந்து நம்மளுக்கு தெரியல. இதுதான் வந்து நூத்துக்கு நூறு உண்மையான தகவல். என்னன்னா, நம்மளுடைய நம்மள்ட்ட இருக்கக்கூடிய வளங்களும் நம்மள்ட்ட இருக்கக்கூடிய அந்த வெரைட்டிஸும் உலக அளவுல வந்து நம்ம சொல்லும் பொழுது அவங்க மூக்குல விரல வைக்கிறாங்க. அவங்கள வந்து அதிசயமா பாக்குறாங்க நம்மள. அந்த ஜாக் ஃப்ரூட்ஸ் ஈவெண்ட்டுன்னு நாங்க போய் உட்காரும் பொழுது எங்கள்கிட்ட இந்தியாவில், அதுவும் தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல இந்த தென்கோடி மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய இதுக்கு நம்ம டேஸ்ட்டுக்கு அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு நம்ம நம்ம சொலையை கொடுத்தோம்னாலே அவங்களாம் வந்து இவ்வளோ டேஸ்டான்னு பார்ப்பாங்க. அவங்க ஒரு சும்மா ஒரு சின்ன விஷயத்தை வச்சுக்கிட்டு அதை பெருசா ஒரு யூனிவர்சிட்டி ரேங்க்ல வந்து ஒரு பெரிய விஷயமா பேசிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம இடத்துல வந்துட்டாங்கன்னா அவங்க இது ஒரு பெரிய உலகன்றதே அவங்களுக்கு அப்பதான் தெரியும். ஏன்னா நம்மளை விட வந்து ரொம்ப பின்தங்கி இந்த பலாப்பழத்தை வந்து இவங்கெல்லாம் எத்தனை நூறு ஆண்டுகளா பார்த்துட்டு இருக்காங்கன்னு தெரியல மலேசியாவில். அவங்க இதை இதை வந்து பெரிய விஷயமா பேசிட்டு இருக்காங்க. நம்ம இடத்துல வந்து பார்த்துட்டாங்கன்னா இது வந்து இப்படி ஒண்ணு இருக்கான்றதே அவங்களுக்கு தெரியும். அதே போல எத்தனை ஏக்கர்ல அந்த கவர்மெண்ட் என்ன பண்றாங்கன்னா, கவர்மெண்ட் இடத்த வந்து விவசாயிங்களுக்கு கொடுக்குறாங்க. அதாவது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு நூறு வருஷத்துக்கு என்ன பண்றாங்கன்னா அந்த இடத்த வந்து கவர்மெண்ட் இடத்த வந்து அங்க இருக்கக்கூடிய அந்த மலேசியன்ஸுக்கு வந்து கொடுக்குறாங்க. அந்த நாட்டு மலேசியன்ஸுக்கு கொடுக்குறாங்க. கொடுத்து அவங்களுக்கு வந்து அக்ரிமெண்ட் மாதிரி போட்டு அதெல்லாம் அவங்க palaa sagubadi பண்றாங்க. அதனால வந்து நம்ம நாட்டில் நாம வெளிநாடுகள் இப்போ நாம் வந்து மலேசியாவை முழுமையாக சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் பொழுது ஜாக் ஃப்ரூட்ஸுக்கான ஒரு மதிப்பீடு வந்து எதிர்காலத்தில் வந்து அதிகமாக இருக்குன்றது உண்மை. அதுவும் மலேசியா, சிங்கப்பூர் வந்து மேலை நாடுகளில் வந்து இதனுடைய பங்களிப்பு வந்து மக்கள் மத்தியில் அதிகமாக வந்து அது தேவையாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாம எதிர்காலத்துல வந்து இந்த பலாப்பழத்துக்கு உலக நாடுகள் வந்து நம்மள்ட்ட நம்ம வந்து நிறையா வந்து சந்தைப்படுத்தணும். வெளிநாடுகளுக்கு நம்மள்ட்ட இந்த அளவுக்கு இருக்குன்றத அவங்களுக்கு வந்து நம்ம வந்து தெரியப்படுத்தணும். நம்ம கொய்யா மரம் போல முந்திரி மரம் போல அப்படியே சின்ன சின்னதாக தான் இருக்கும், அப்படியே கூடார மாதிரி தான் இருக்கும். அதில் தான் வந்து அதில் பாய் அதில் பறிக்கிற காய் தான் வந்து அந்த பழத்தை தான் வந்து வெரைட்டியாக பண்ணுறாங்க. அவங்க வந்து விவசாயம் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா விவசாயமும் பொருளாதார ரீதியாகவே பா பார்க்குறாங்க. ஒரு எல்லாத்துக்குமே வந்து எப்படி பண்ணுறாங்கன்னா ஐடென்டிஃபிகேஷன் வச்சிடுறாங்க. ஒவ்வொரு கலர்ஸ் வைக்கிறாங்க. ஒரு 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 பலாவுக்கும் ஒரு ஒரு கலர் வைக்கிறாங்க. இப்போ ஒரு கிரீன்னா கிரீன்ல எல்லா மரத்துலையும் என்ன பண்றாங்கன்னா கிரீன் ஒரு ஒரு ஐடென்டி ஒரு அடையாளம் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு டார்க்கான ஒரு நிறத்தை வைக்கிறாங்க, ஒரு மெரூன் கலர் மாதிரி ஒரு நிறத்தை வைக்கிறாங்க. அப்புறம் லாஸ்ட்ல வந்து ஒரு ஒரு செம் ஒரு சிகப்பு நிறமா வைக்கிறாங்க. இந்த மூணு நாலு விதமா வந்து நிறங்களை வைக்கும் பொழுது அதை கரெக்டாக என்ன பண்றாங்கன்னா ஐடென்டிஃபை பண்ணி இந்த டேட்ல இருந்து இந்த டேட்டுக்குள்ள இதை பறிச்சிடணும். ஒண்ணு கூட அவங்க வேஸ்ட் பண்றது கிடையாது. கரெக்டா வந்து அந்த டேட்ல வந்து அதை பறிச்சு எட்டை எடுத்துடுறாங்க.
மார்க்கெட்டும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அங்கே ஆர்டர் எடுத்துக்கிட்டு தான் இங்கே காயை அவங்க வெட்டி அவங்க அந்த ரின்னுன்றவர் அவர் அனுப்புவார். அந்த அளவுக்கு வந்து அந்த அந்த நாடுடைய பங்களிப்பும் நல்லா ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. அந்த நாட்டில் இருக்க மக்கள் வந்து எதையும் வேஸ்ட் பண்ணாமல் கரெக்டாக அவங்க பண்ணுறாங்க. நம்ம அளவுக்கு பெரிய மரங்கள்லாம் அங்கே பார்க்கவே முடியல. நான் சுற்றுப்பயணத்தில் பார்க்கும் பொழுது அங்கே ஒரு ஒரு முந்நூற்றம்பது நானூறு கிலோமீட்டர் நாங்கள் சுற்றுப்பயணம் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு மரங்களே கிடையாது. நான் இங்கே வந்துட்டு நம்ம கீழ்மாம்பட்டில் ஃபோட்டோ எடுத்து நான் மரங்களில் ஃபோட்டோ எடுத்து நான் அனுப்புகிறப்ப அந்த யூனிவர்சிட்டியில் இருக்கிற பேராசிரியர் வந்து இவ்வளோ பெரிய மரங்கள் இருக்குதா, இவ்வளோ பெரிய காய் இருக்குதான்னு எனக்கு மெயிலில் போட்டு ரிப்ளை கொடுத்துருந்தாரு. அதை பார்க்கும்பொழுது நம்ம நாட்டில் வந்து இந்த வளங்களை வந்து மேலை நாடுகளுக்கு கொண்டு போகணும், நம்ம அடுத்த சந்ததிகளுக்கு இதை சரியாக நம்ம வந்து கொடுத்து கடத்தி இதை வந்து நம்ம இன்னும் மேம்படுத்துறதுக்கு என்னென்னலாம் முயற்சி பண்ணணுமோ நம்மளால முடிந்த முயற்சியை செய்யணும். இந்த பலாத்திருவிழாவிற்கு வருகை புரிந்த அனைத்து பங்காளர்களையும் சிறப்பு விருந்தினர்களையும் அனைவருக்கும் எங்களை மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு என்னுடைய இந்த மேலை நாடுகளுடைய பயணத்துல இந்த ஜாக் ஃப்ரூட்ஸ் வந்து இவ்வளவு ஒரு முக்கியம் இருக்குது, எதிர்காலத்துல வந்து இது நல்ல ஒரு வரவேற்பு கொடுக்குன்றத உங்க மத்தியில இந்த பதிவை வந்து பதிகின்றதுல நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம். ஆஹ் கோவிந்தன் சொல்லிட்டு நமக்கு சென்னையில ஒரு அண்ணா வந்து நமக்கு உதவி பண்ணிட்டு இருக்காரு கோயம்பேடு மார்க்கெட்ல. அவர் மூலியமா தான் நம்ம இங்கிருந்து அனுப்பிச்சிட்டு இருக்கோம். கொத்துக்காய் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம வந்து ஒரு டன்னு கணக்குல நமக்கு வந்து வாய்ப்பு கே நிறைய கேட்டுட்டு இருக்காங்க வெளியில ஸ்டார் ஹோட்டல்ஸ்ல. என்னுடைய நம்பர் வேணா பதிவு பண்ணிக்கிங்க. அவர் கோவிந்தன் அண்ணா தான் ஏஜென்ட், அதுக்கு அவர் மூலியமா தான் நம்ம வெளியில அனுப்புறோம். சந்தோஷ்னு ஒரு அண்ணா ஒருத்தர் இருக்காரு, வியாபாரி. அவர் வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம கோயம்பேட்டில் கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கீழ்மாம்பட்டு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்படி நம்பர் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. ஏதாவது அதிகப்படியான காய்கள் இருந்ததுன்னா வியாபாரிகள் இருந்தாலும் நம்ம தொடர்பு கொண்டாங்கன்னா நம்மளுக்கு நம்மளுக்கு நம்ம வந்து வழிகாட்டுறோம். நம்ம நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. தொண்ணூத்தி ஒன்பது எழுபத்தி ஆறு இருநூத்தி ஒன்பது நூத்தி இருபத்தி ஐந்து ரமேஷ். திரும்பவும் நம்பர் பதிவு பண்றேன். தொண்ணூத்தி ஒன்பது எழுபத்தி ஆறு இருநூத்தி ஒன்பது நூத்தி இருபத்தி ஐந்து ரமேஷ். இந்த பலா வந்து மதிப்பு சாகுபடி பண்றதுக்கு இப்ப மதுரையில ஒரு அண்ணா வந்து எல்லாத்தையும் கம்பெனி ஸ்டார்ட் பண்றாரு. அவர் இந்த ஜாக் ஃப்ரூட் சம்பந்தமா மதிப்பு கூட்டி என்னென்ன பொருள்லாம் கொடுக்குறாருன்னு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆறு வெரைட்டி வந்து அவர் பண்ணிட்டு இருக்காரு. ஜாக் ஃப்ரூட்ஸ் சீடுல வந்து பவுடர், சொலையை வந்து ஆறு மாதங்கள் கெடாம நம்ம பேரிச்சை மாதிரி கொட்டை சீடு எடுத்துட்டு அவர் வந்து பதப்படுத்தி வெளிநாடுகளுக்கு அனுப்பிட்டு இருக்காரு. முக்கியமா மலேசியாவுக்கு அனுப்புறாரு. அது யூபிஎம் யூனிவர்சிட்டி, புத்ரா யூனிவர்சிட்டி சொல்லிட்டு மலேசியாவில் வந்து ஒரு பெரிய யூனிவர்சிட்டி, கவர்மெண்ட் யூனிவர்சிட்டி. அந்த யூனிவர்சிட்டியில் தான் அதனுடைய ஃபார்முலா வந்து அவங்க வச்சிருக்கிறாங்க. அந்த கெமிக்கல் அந்த அது கூட என்னென்ன எப்படி பேக்கேஜ் பண்ணணுன்ற ஃபார்முலா வந்து அவங்கள்ட்ட தான் இருக்கு. அவங்க பேட்டர்ன் வாங்கி அந்த பலாசொலை மதிப்பு கூட்டி கொடுத்துட்டு இருக்காரு. அது வந்து காய வைக்காம பச்சையாவே இருக்கும். அதுதான் அதில் ஒரு பெரிய ப்ளஸ். வத்தல் மாதிரி இருக்காது, பச்சையாவே இருக்கும். அதில் அந்த எசன்ஸு கொஞ்சம் அதில் வந்து தூருவி தூவி அதை எப்படி சொல்லுவாங்க, அதில் வந்து பேஸ் பண்ணி அனுப்புகிறாங்க. அதில் அந்த லிக்விட்ல வந்து உள்ளே விட்டு வெளியில் எடுத்துட்டாங்க அப்படின்னா ஆறு மாதம் வந்து கெடாது அது. அந்த மாதிரி ஒரு மெத்தட்ல மதுரையிலேருந்து பாலான்னு ஒருத்தர் பண்ணிட்டு இருக்காரு. அவருடைய தொடர்பு நம்மள நம்மள்ட்ட இருக்கு. அப்படியே ஏதாவது jack fruit சம்பந்தமா ஏதாவது பிஸ்னஸ் மதிப்பு கூட்டி விற்கணும்னா, யாருக்காவது தொழில்நுட்பம் தேவையா இருந்ததுன்னா என்னுடைய நம்பருக்கே கூப்பிடுங்க. நான் உங்களுக்கு அதுக்கான அணுகுமுறையை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.